அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிவகளை அகழாய்வு நடந்த இடங்கள்ல காணப்படக்கூடிய இரும்பு கழிவுகள், இரும்பு உருக்கு தொழிற்சாலை, அதனுடைய கழிவுகள் பார்க்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், அயன்ஸ்லாக். இந்த இரும்பு கழிவுகள் இது வந்து இரும்பு தாதுகளை வந்து கீழே இரும்பு உல உலையில உருக்கி அதில் வந்து நிறைய இரும்பு பொருட்களை செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் அயன் ஸ்லாகை வந்து இங்கே ஒரு பானையிலிருந்து கோரி கோரி ஊற்றிருக்காங்க. அதில் வந்து இந்த இடத்துல இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு ஒரு மண் பானை வடிவத்தில் இருக்கும், ஒரு மண் கலசம் மாதிரி இருக்கும். இதை வந்து இப்போ தூக்க முடியல, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். தூக்கி போடுறோம் பாருங்க, உடையலை. அப்போது இந்த பழைய காலத்தில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவகலை நாகரிகம் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இரும்பு காலத்தை சார்ந்த நாகரிகம். உலகிலேயே மிகவும் பழமையானதுன்னா அந்த இரும்பு தயாரிக்கப்பட்ட இடம் இந்த இடம் தான். நன்றி.